Students, good evening. Class start பண்ணலாமா? சரி. ஸோ கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? ஒரு பொதுவான புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம டேர்ம் ஒன்ல என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட நாட்டோட பண மதிப்பை பத்தி எல்லாமே தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம கத்துக்கிற போற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாணயங்கள்ல ஒவ்வொரு காயினும் ஒவ்வொரு கலர்ல இருக்கா, அதை எந்த மெட்டல்ல செய்யறாங்க, எந்த உலோகத்தினால செய்யறாங்கன்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ ஒன் ருபி காயின், சரியா? ஸோ ஒன் ருபி காயினை என்ன மெட்டல்ல செய்யறாங்க யாருக்காவது தெரிஞ்சா தாராளமா சொல்லலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஒயிட் கலரா இருக்கும்ல ஒன் ருபி காயின். ஸோ அது எதுல செய்யறாங்க அப்படின்னா one rupee and two rupee. ஏன் மேம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே கலர்ல தானே இருக்கு. So one rupee and two rupee காயின்ஸை என்ன மெட்டல்ல செய்யறாங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல துருப்பிடிக்காத எஃகு. சரியாம்மா? தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா துருப்பிடிக்காத. இதெல்லாம் பெரிய கிளாஸ்ல வரும்போது தான் நம்ம படிப்போம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? துருப்பிடிக்காத எஃகுன்னு சொல்லுவாங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். சரியா? So five rupee coin, five rupee coin என்ன கலர்ல இருக்கும்? எல்லோ கலர்ல இருக்குமா? ஸோ எல்லோ கலர்ல இருந்தா நம்ம என்ன செய்யக்கூடாது, அது கோல்டுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஓகேவா? ஸோ அந்த ஃபைவ் ருபி காயின் என்ன செய்யறாங்கன்னா பித்தளைன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட இங்கிலீஷ் நேம் யாருக்காவது தெரியுமா? நிக்கல் மற்றும் பித்தளை. ஓகேவா? ஸோ யாருக்காவது தெரிஞ்சா இதோட இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு சொல்லுங்க. யாருக்காவது தெரியுமா? நான் வேணா எழுதவா? ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது தெரிஞ்சா சொல்லலாம், உங்களுக்காக வெயிட் பண்றேன். ஒன்னு நிக்கல், இன்னொன்னு என்னது? இதை ரீட் பண்ணுங்க. பிரேஸ் வாடா. நிக்கல்னாலையும் பித்தல்னாலையும் செய்யறாங்க. ஓகேவா? லாஸ்ட் பட் not least, இப்ப நடைமுறையில நம்ம யூஸ் பண்றது இந்த நாலு வகை காயின் தான். One rupee, two rupee, five and twenty. So one and twenty two sorry one rupee and two rupee வந்து ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ திருப்பிடிக்காத எஃகு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ்ன்னு சொல்றோம். ஃபைவ் ருபி காயின் வந்து எல்லோயிஷா இருக்கும். சரியா? நிக்கலும் பித்தளையனாலையும் செஞ்சிருக்காங்க. ஓகேவாம்மா? டுவெண்ட்டி ருபி காயின்ல என்ன காம்பினேஷன்ல இருக்கும் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? இப்படி இருக்கும், குட்டியா உள்ள ஒண்ணு இருக்கும். ஓகேவா? சோ இதுல ரெண்டு கலர் காம்பினேஷனுமே மிக்ஸ் ஆயிருக்கும். ஆமாவா இல்லையா? சோ யாருக்காவது தெரியுமா அந்த டுவெண்ட்டி ருபி காயின் என்ன மெட்டல்ல செய்யறாங்கன்னு சொல்லிட்டு? தெரிஞ்சா சொல்லுங்களேன். சோ வெளியில இருக்கிற அந்த ஒயிட் கலர் லேயர் இருக்குல்லம்மா, சோ அந்த வெளிப்புற வளையம்னு சொல்றாங்க. அந்த வெளிப்புற வளையத்தை எதுல செய்யறாங்கன்னா தாமிரம். சரியா? தாமிரம், துத்தநாகம், இதெல்லாம் பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
and nickel. இந்த கலர் காம்பினேஷன் லைட்டா ஒரு மாதிரி ஒயிட் கலர் வந்து ஃபேட் ஆன மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அவுட்டர் லேயர்ல இந்த மூணுமே செய்றாங்க. இன்னர் லேயர் இருக்குல்ல, உள்ள ஒரு எல்லோ இஷ்யூ இருக்கா? ஸோ அந்த எல்லோ இஷ்யூக்கு இப்பதானே நம்ம பார்த்தோம். ஸோ எல்லோ இஷ்யூக்கு என்ன கலர் கொடுக்குறாங்க? ஏதாவது ஐடியா இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஸோ அந்த நிக்கல்னு ஒண்ணு போட்டாலே லைக்கா என்ன கலர்ல மாதிரின்னா எல்லோ இஷ் ஆயிரும். ஸோ இதுல உள்ள என்ன செய்யறாங்கன்னா தாமிரமும் அண்ட் then நிக்கலும் மிக்ஸ் பண்றாங்க. ஓகேவா? ஜஸ்ட் டீச்சர் இந்த பேர்லாம் மனப்பாடம் பண்ணணுமானா நம்ம கெமிஸ்ட்ரி படிக்கிறோம்ல ஹையர் கிளாஸஸ்ல, ஸோ வேதியியல் படிப்போம்ல, அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஜஸ்ட் உங்க லெவலுக்கு அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு நாலு காயின்ல ஒரு ரெண்டு மூணாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ திருப்பி சொல்லணுமா? One rupee and two rupee வந்து ஒயிட் கலர்ல இருக்கிறது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துருப்பிடிக்காத எஃகு. ஃபைவ் ருபி காயின் வந்து நிக்கலும் பித்தல்னாலும் செய்றாங்க. ஸோ டுவெண்ட்டி ருபி காயின்ல ரெண்டு கலர் காம்பினேஷன்ல இருக்கும். ஸோ அவுட்டர் லேயர் வந்து ஒரு இதுலயும் இன்னர் லேயர் வந்து ஒரு க என்னது மெட்டல்லையும் செய்றாங்க. ஓகேவா? கிளாஸ்க்குள்ள போலாமா? எஸ். இப்ப நம்ம எந்த சாப்டர்ல இருக்கோம்? சாப்டர் நம்பர் ஃபைவ் ஜாமெட்ரி. ஓகேவாம்மா? ஸோ சாப்டர் நம்பர் ஃபைவ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். படிக்க கஷ்டன்றதே கிடையாது, கான்செப்ட் புரிஞ்சாலே போதும். சரியா? சோ இந்த சாப்டர் நம்பர் ஃபைவ்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் படிச்சோம்? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? யாருக்கு எதுவும் ஞாபகம் இருக்கா? சொல்லலாமா? நான் சொல்லவா? சரி. சோ இதுக்கு முன்னாடி நம்ம படிச்ச கிளாஸ் வந்து என்னன்னா types of angles, types of types of angles, கோணங்களோட வகைகள் என்னென்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? Acute angle, obtuse angle, right angle ஞாபகம் இருக்காமா? ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள்லாம் படிச்சோம்ல. ஸோ செங்கோணம், குறுங்கோணம், விரிகோணம்னு சொல்லி படிச்சோம், ஞாபகம் இருக்கா? ஸோ இன்னைக்கு இதோட கண்டினியூஷன்ல நம்ம பார்க்க போற அடுத்த டைப் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து நிரப்பு கோணம். ஈஸி அஸ் வெல் அஸ் இம்பார்ட்டன்ட்மா. சரியா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க, நிரப்பு கோணங்கள் அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோன்ற வார்த்தையும் சொல்லிடுறேன், காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். ஸோ நிரப்பு கோணங்களோட இன்னொரு பேரு இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? யாருக்காவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கன்றேன். காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ். ஓகேவா? காம்ப்ளிமெண்ட்ரி angles அப்படின்னா என்னப்பா அப்படின்னா ரெண்டு கோணங்களோட கூடுதல். சரியா? சோ ரெண்டு கோணங்களின் கூடுதல் வந்து எவ்வளவு டிகிரி இருக்குன்னா தொண்ணூறு டிகிரியா இருக்கணும். சரியாம்மா? சோ காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ்னா தொண்ணூறு டிகிரி. டீச்சர் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா லாஸ்ட் கிளாஸ்லயே இதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பார்த்தோம், இருந்தாலும் இப்ப அதை ரீகேப்சுலேட் பண்ணிடலாம். ஸோ காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள்ஸ் பார்த்தோம். அடுத்து என்னப்பா பார்த்தோம் அப்படின்னா மிகை நிரப்பு கோணம். நிரப்பு கோணத்துக்கு அடுத்த வார்த்தை என்னப்பா? மிகை நிரப்பு கோணங்கள். ஸோ இந்த மிகை நிரப்பு கோணங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு கோணங்களோட கூடுதல் எவ்வளவா இருக்கும்னா நூத்தி எண்பது டிகிரியா இருக்கும். சரியா? தொண்ணூறுனா காம்ப்ளிமெண்டரி ஆங்கிள், நிரப்பு கோணங்கள். சரியாம்மா? மிகை நிரப்பு கோணங்கள்லாம் எப்படி இருக்குன்னா ரெண்டு கோணங்களோட கூடுதல் நூத்தி எண்பது. அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்னா சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள். சரியா? ஸோ சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ்ன்னு சொல்லுவோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப பாத்துடலாமா? சப்ளிமெண்ட்ரினா என்னது? நூத்தி எண்பது டிகிரி. ஸோ அதுக்குரிய சிமுலேஷன் இப்ப பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டர் ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் குட்டீஸ், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த இதுல பிங்க் கலர்ல ஒண்ணும் ப்ளூ கலர்ல ஒரு ஆங்கிள்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? இங்க பாருங்க. ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இப்ப பிங்க் கலர்ல ரொம்ப கம்மியா ஃபார் எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி டிகிரி எடுத்துக்கிறேன்னா அந்த ப்ளூ கலர்ல எவ்வளவு இருக்கணும்? டுவெண்ட்டியோட எதை ஆட் பண்ணா எனக்கு நைன்டி டிகிரி வருமா? யோசிச்சு சொல்லுங்க. டுவெண்ட்டி டிகிரியோட எதை ஆட் பண்ணா நைன்டி டிகிரி வரும்? ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ட்ரை பண்ணலாமே, ஈஸி கான்செப்ட் தானே? ம் செய்யலாமா? சரி, இந்த பிங்க் கலர்ல இப்போ ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, டுவெண்ட்டினா இந்த ப்ளூ கலர்ல எவ்வளவு இருக்கணும்? செவன்டி இருக்கணும். ஸோ பாத்துடலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? எஸ். ஸோ அந்த ஆங்கிள்ஸ் அங்க பாருங்க, அழகா வந்து அங்க பிளேஸ் பண்றாங்க. தெரியுதா ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு சிமுலேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு? யா. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஆங்கிளையும் ஆட் பண்ணா பர்ஃபெக்டா எங்கம்மா வந்து நிக்குது? பர்பண்டிகுலர் டு ஈச் அதர்னா எங்கவா? செங்கோணமா நைன்டி டிகிரில வந்து நிக்குதா? சரி, ஓகே. இந்த இதுல ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு டுவெண்ட்டி டிகிரி எடுத்தேன்னா இப்போ அதை கொஞ்சம் நான் தேர்ட்டி டிகிரியா மாத்துறேன். இங்க பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ தேர்ட்டி டிகிரி எடுத்துக்கோங்களேன், இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவா வச்சுக்கோங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் தானே பண்றேன். ஸோ இப்போ தேர்ட்டி ஃபைவ் டிகிரியா இருந்தா இப்போ அங்க ப்ளூ கலர் என்னவா இருக்கும்? நீங்களே ட்ரை பண்ணி சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ எதை என்ன மெஷர்மெண்ட்ல எடுத்தாலுமே ஆன்சர் எங்க தான் வந்து நிக்குது? நைன்டி டிகிரியில தான் வந்து நிக்குது. மேம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இங்க பாருங்க, இரு கோணங்களின் கூடுதல் எவ்வளவு டிகிரி இருக்கணும்? தொண்ணூறு டிகிரியா இருந்தா அதை நம்ம என்ன கோணம்னு சொல்றோம்? நிரப்பு கோணங்கள்னு சொல்றோம். சோ இப்ப நான் உங்களுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா? ஒண்ணு வந்து டுவெண்ட்டிப்பா, சரியா? ஒரு டிகிரி வந்து என்ன சொன்னேன்? டுவெண்ட்டி டிகிரின்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு டிகிரி அப்ப என்னவா இருக்கும்? டுவெண்ட்டி டிகிரியோட மா இந்த டிகிரி கண்டிப்பா போகணும், ஏன்னா இது கோணங்களை பத்தி இருக்கு. சோ டிகிரி போடாம சொன்ன செஞ்சா தப்பா டீச்சர்னா கண்டிப்பா தப்பு. சரியா? சோ அப்ப அது நார்மல் நியூமரிக்கல் வேல்யூஸ் ஆயிரும். சரியா? கோணத்தோட மதிப்பு வந்து இங்க டிகிரி. சோ இந்த இருபது டிகிரியோட எதை கூட்டுனா எனக்கு தொண்ணூறு டிகிரி. இவ்வளவுதான்ப்பா கேள்வி. இதை நம்ம ஏற்கனவே பேசிக்ல இருந்து படிச்சிருக்கோமா? அப்ப x is equal to ninety minus twenty degree. அப்ப என்னம்மா வரும்? அப்ப செவன்டி டிகிரி. புரிஞ்சுச்சா? இப்ப நான் இந்த இடத்துல இந்த டுவெண்ட்டிக்கு பதிலா இப்ப வேற ஏதாவது ஒரு வேல்யூ நீங்களே செலக்ட் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களே ஏதாவது ஒரு வேல்யூ செலக்ட் பண்றீங்களா? The choice is yours. Try பண்ணலாமே. சும்மா ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்களேன். ஒரு டூ டிஜிட் நம்பர் சொல்லுங்க, ஏதாவது ஒரு நம்பர். நானே ட்ரை பண்ணவா? இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் டிகிரின்னு போட்டிருக்கேன். சோ என்ன சொல்றோம்? நிரப்பு கோணங்களின் கூடுதல் என்னமா சொல்றோம்? ரெண்டு ஆங்கிள் ஆட் பண்ணேன்னா நமக்கு என்ன டிகிரி வரணும்? Ninety degree. So ninety degree போட்டேன். ஒரு ஆங்கிள் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு ஆங்கிள் என்னவாமா இருக்கும்? தெரியாத வேல்யூவா நம்ம எக்ஸ் டிகிரின்னு வச்சுக்கிறோம். அப்ப எக்ஸ் is equal to என்ன செய்யணும்? Ninety minus thirty five. So இந்த இடத்துல தான்ப்பா நம்ம எப்பயுமே தெரியாம ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். நாங்க கரெக்டா கேல்குலேஷன் போடுவோன்றதுக்கு பதிலா ஒழுங்கா சைட்ல செஞ்சு பார்த்துருங்க. சரியா? மைண்ட் கேல்குலேஷன்ல இந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்ல தப்பு பண்ண மாட்டீங்க. ஆனா மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ்லயும் ஓரளவு பண்ண மாட்டீங்க நம்புறேன். இங்க டென்னு, இங்க எயிட்டு, இங்க ஃபைவ், இங்க வந்து என்ன வரும்? Five. So fifty five degree is the answer for this question. இங்க நம்ம மைண்ட் கேல்குலேஷன்ல போடுறோன்றதுக்கு பதிலாக ஃபிஃப்டி ஃபைவ், சிக்ஸ்டி ஃபைவ்ல ஃபார்ட்டி ஃபைவ் ஏதாவது ஒன்று போட்டுருவோம். ஸோ ரைட்டான எப்படி கிராஸ் செக் பண்ணணும்? இந்த ஃபிஃப்டி ஃபைவும் தேர்ட்டி ஃபைவும் ஒன்ஸ் ஆட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி ஃபைவ் ஒரு இந்த தேர்ட்டி ஃபைவ் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணா என்னமா வரணும்? எனக்கு ஆன்சர் ஃபைனல் ஆன்சர் நைன்டி வரணும். ஸோ ஆட் பண்ணுவோமா? பக்கத்துல என்ன செய்றோம்? சப்ராக்ஷனா அடிஷனான்றதை செஞ்சு பார்த்துருங்க. சரியா? So ten remainder one, five five add பண்ணா ten remainder one, six plus three nine. Yes, நமக்கு நம்மளே அஷூரன்ஸ் கொடுத்துக்கலாம். I have done the calculation correctly. சரி, இப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்ல செஞ்சாச்சு, மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ்லயும் செஞ்சாச்சு. அதர் than that இப்போ வேற ஏதாவது ஒரு வேல்யூ எடுங்களேன். நீங்களே ட்ரை பண்ணுங்க ஏதாவது ஒரு வேல்யூ.
ஒரு உதாரணத்துக்கு நாற்பத்தி ரெண்டு டிகிரி டீச்சர் அப்படின்னு எடுத்துக்கிருவோம். என்ன வேணா எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அதே தான். ஸோ நிரப்பு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரி நமக்கு தெரியும். ஒரு ஆங்கிள் நாற்பத்தி ரெண்டு டிகிரினா இன்னொரு ஆங்கிள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பிளஸ் ஃபார்ட்டி டூ இங்கிட்ட வரும்போது என்ன செய்யணும்? Minus forty two degree. அப்போ நைன்டி டிகிரியில ஃபார்ட்டி டூ டிகிரி சப்ராக்ட் பண்ணும்போது அந்த சைனை கரெக்டாக போட்டு செய்யுங்க, தப்பே கிடையாது. நான் என்ன சின்ன பிள்ளையா டீச்சர் அப்படின்னா போட்டு செஞ்சா தப்பு கிடையாது. ஸோ டென்ல டூவை சப்ராக்ட் பண்ணா எயிட்டு, எயிட்ல ஃபோரை சப்ராக்ட் பண்ணா four. So x is equal to forty eight is ஆன்சரா? யோசிச்சு சொல்லுங்க. இப்பதான் என்ன சொன்னேன், கோணங்கள்லாம் என்னதுமா, அதோட யூனிட்ஸ் என்னம்மா? டிகிரி. ஸோ என்ன செய்யணும், இதையும் ஒன்ஸ் கிராஸ் செக் பண்ணிருங்க. சரியா? ஸோ எதையும் எதையும் ஆட் பண்ணோம், ஃபார்ட்டி எயிட்டையும் ஃபார்ட்டி டூவையும் ஆட் பண்ணுங்க. ஸோ சிம்பிள் போட்டுக்குவோம். டென்னு எயிட்டையும் டூவையும் ஆட் பண்ணா டென்னு, ரிமைண்டர் ஒன்னு, five plus four nine. Yes. So ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கிராஸ் செக் பண்றதுல ஒரு தப்பும் ஆகாது, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் ஆகுது. சரியாம்மா? ஸோ இப்போ உங்களுக்கு நிரப்பு கோணங்கள்லாம் மூணு டைப்புமே செஞ்சு கொடுத்துட்டேன். அடுத்து என்ன பார்த்தோம்? இப்ப நிரப்பு கோணங்களுக்கு அடுத்து என்ன சொன்னோம்? மிகை நிரப்பு கோணங்கள்லாம், ஆமாவா இல்லையா? நிரப்பு கோணங்களுக்கு அடுத்து மிகை நிரப்பு கோணங்கள் இங்கே எழுதிடுறேன். ஸோ செகண்ட் டைப் என்ன அப்படின்னா மிகை நிரப்பு கோணங்கள். இது எப்படிப்பா இருக்கும்? இப்பதான் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஸோ மிகை நிரப்பு கோணங்கள்லாம் எப்படி இருக்கும்னு ஞாபகம் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? ஞாபகம் இருந்தா சொல்லலாமே. இப்பதானே நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். ஸோ இந்த மிகை நிரப்பு கோணங்கள்ல இங்கிலீஷ் வார்த்தை என்னம்மா? சப்ளிமெண்ட்ரி ஆங்கிளா? ஸோ சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ். சரியா? ஸோ அதுக்குற சிமுலேஷன் பார்த்துருவோமா? அப்ப அது என்ன சொன்னேன், இரு கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பதா இருக்கும். ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு வழக்கம் போல ஒரு பத்து டிகிரியோட எந்த கோணத்தை கூட்டுனா எனக்கு நூத்தி எண்பது வரும். ஓகேவா? ஸோ நீங்களே சொல்லிருங்க. So x is equal to one eighty minus ten degree. அப்போ one seventy degree is the answer. சரியா? ஸோ மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்ல செய்யும்போது கண்டிப்பா நம்ம தப்பு பண்ண மாட்டோம். சரி, இதே இது இங்க ஃபார்ட்டி டிகிரி கொடுத்துட்டேன்ப்பா. ரெண்டு கோணங்களின் கூடுதல் வந்து எவ்வளவு டிகிரி இருக்கும்? நூத்தி எண்பது. இப்ப நான் ஃபார்ட்டி டிகிரி கொடுத்தேன்னா என்ன செய்யணும்? X forty degree plus x is equal to one eighty degree. அப்ப எனக்கு எக்ஸ் டிகிரி வேணும். அப்ப பிளஸ் ஃபார்ட்டி இங்க ஷிஃப்ட் பண்ணும்போது என்ன ஆயிரும்? மைனஸ் ஃபார்ட்டி ஆயிரும். ஸோ ஒன் எயிட்டில ஃபார்ட்டியை சப்ராக்ட் பண்ணா எனக்கு ஆன்சர் என்னமா வரும்? One forty degree. புரிஞ்சிச்சா? ஸோ ஒன் ஃபார்ட்டி டிகிரி கண்டிப்பா போட்டுறணும். சரி, அடுத்து இதுல அடுத்தடுத்த லெவல் பார்ப்போம். இப்ப மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் வச்சுக்கலாமே. ஒரு உதாரணத்துக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கோங்கடா, தப்பே கிடையாது, ப்ராக்டிஸ் தானே பண்றோம். சரி, ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரின்னு வச்சுக்கோங்க. அப்ப எக்ஸ் என்னவா இருக்கும்? One eighty minus fifty five. இந்த இடத்துல செய்யும் போது நம்ம கவனமா செய்யணும். ஸோ சின்ன பிள்ளைய மாதிரி நான் செய்யணுமா டீச்சர்னா கண்டிப்பா அதுதான் பெஸ்ட். ஸோ சப்ராக்ட் பண்றோம். இங்க எப்படி பாரோ பண்ணி போடுவோமோ அது எல்லாத்தையும் நான் கரெக்டா போட்டிருக்கேன்.
ஸோ இங்க சப்ராக்ட் பண்ணா ஃபைவ், இங்க டூ, இங்க one. So one twenty five degree is the answer for this question. கரெக்டான என்ன செய்யணும்? ஸோ ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரியோட இந்த ஃபிஃப்டி ஃபைவ் டிகிரி திருப்பி ஆட் பண்ணி பார்த்துருங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே அந்த சிம்பிளையும் நான் போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. ஃபைவ் ஃபைவ் ஆட் பண்ண டென்னு, ரிமைண்டர் ஒன். சரியாம்மா? Two plus one three, three plus five eight, yeah one eighty degree. அப்போ நம்ம செஞ்சது கரெக்டு. புரிஞ்சிருச்சா? சரி, இன்னும் ஒரே ஒரு சம்ம பார்த்துட்டு அதுக்கு ரிலேட்டடான சிமுலேஷன் பார்த்துடலாம். செஞ்சிடலாமா? சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு செவன்டி டூ டிகிரின்னு வச்சுக்கிறோமே. செவன்டி டூ டிகிரியோட எந்த ஆங்கிளை ஆட் பண்ணா எனக்கு ஒன் எயிட்டி டிகிரி வரும்? இரண்டு கோணங்களின் கூடுதல் எவ்வளவு டிகிரி? நூத்தி எண்பது டிகிரி. தெளிவா சொல்றேன், இரண்டு கோணங்களோட கூடுதல் தான் நான் மீன் பண்றேன். சோ அதுக்கு பேர் தான் மிகை நிரப்பு கோணம். ஏன்னா இந்த இடத்துல அடுத்தடுத்து படிக்கிறதுல ஸ்லைட்டா ஒரு சேஞ்சஸ் கொடுப்பேன். சரியா? சோ அப்ப இங்க என்ன செய்வோம்? ஒன் எயிட்டி டிகிரியோட ஒரு செவன்டி டூ டிகிரியை சப்ராக்ட் பண்ணணும். மைண்ட் கேல்குலேஷன் பண்ணுவோமா? தெரிஞ்சா டக்குன்னு பண்ணுங்க. நான் எப்பயும் போல நார்மல் கேல்குலேஷன்லயே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். செஞ்சிடலாமா? என்ன டிகிரி வந்திருக்கு? Hundred and eight. So ஒரு டிகிரி செவன்டி டூனா அதோட இன்னொரு டிகிரி என்னவா இருக்கும்? ஒன் not எயிட்டா இருக்கும். ஸோ ஆட் பண்ணிடலாமா? எயிட் பிளஸ் டூ டென்னு, டென்னுக்கு ஜீரோ போட்டாச்சு, ரிமைண்டர் ஒன் இருக்கும். செவன் பிளஸ் ஒன் எயிட், இந்த ஒன் அப்படியே கேரி பண்ணுமா? So one nought eight degree. So இதுக்குரிய சிமுலேஷன் பார்த்துடலாம் மேடமா? ஓகே, கவனிங்க. நான் இங்கே போட்டுறேன். சரி, இங்க பாருங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டர் ஐடியா கிடைக்கும். ஆ ஸ்டூடெண்ட்ஸ் தெரியுதா நான் ஸ்கிரீன்ஷாட் பண்ணியிருக்கிறது? ம் இங்க பாருங்களேன். ஸோ சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்னா என்ன சொன்னேன்? ரெண்டு ஆங்கிள சம் பண்ணா எவ்வளவு டிகிரி வரும்? One eighty degree. சரி, ஸோ இந்த சப்ளிமெண்ட்ரியில எந்த ரெண்டு வேணாலும் எடுத்துக்கோங்கப்பா. இந்த பர்டிகுலர் ஆங்கிள் நான் மீன் பண்ணவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம செஞ்சு பார்த்தோம் எல்லாத்தையுமே செஞ்சிருவோமா? ஒரு ப்ராக்டிஸா இங்க பாருங்க.
ம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ஆங்கிள் டுவெண்ட்டி த்ரீ டிகிரினா அதோட இன்னொரு ஆங்கிள் என்னவா இருக்கும்? Twenty three degree plus x is equal to one eighty. அப்ப எக்ஸ் is equal to என்ன பண்ணோம்? பிளஸ் டுவெண்ட்டி த்ரீயை அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணும்போது மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ ஆகும். சப்ராக்ட் பண்ணா என்னமா வரும்? ஒன் ஃபிஃப்டி செவன் வரும். ஸோ இந்த மாதிரி numbers multiples of ten other than multiples of டென்னா இருக்கும்போது கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? ரஃப் கேல்குலேஷன் செஞ்சு பார்க்கறதுல தப்பே கிடையாது. இங்க பாருங்க, இப்ப ஃபார்ட்டி த்ரீ டிகிரி கொடுத்துருக்காங்க. அப்ப அதோட இன்னொரு ஆங்கிள் என்னவா இருக்கும்? இன்னொரு ஆங்கிள் சென்ஸ் மீன்ஸ் அதோட பேரிங். ஸோ எதோட ஆட் பண்ணா ஒன் எயிட்டி வரும்னா ஒன் தேர்ட்டி செவனை ஆட் பண்ணா. புரியுதாம்மா? இங்க பாருங்க, ஒரு ஃபிஃப்டி நைன் டிகிரின்னு வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி நைன் டிகிரியோட எதை ஆட் பண்ணா எனக்கு ஒன் எயிட்டி டிகிரி வரும்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் டிகிரியே ஆட் பண்ணா. ஸோ இங்க பாருங்க, ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே நமக்கு டிஃபரன்ஸ் தெரியுது. இப்போ இப்ப நம்ம பார்த்து அதே சமயம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ செவன்டி டூ டிகிரி வந்து கிவன் ஆங்கிள கன்சிடர் பண்ணா, ஸோ அதோட சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் என்னவா இருக்கும்? ஸோ பிளஸ் செவன்டி டூ அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணா மைனஸ் செவன்டி டூ, சப்ராக்ட் பண்ணும்போது one nought eight. So seventy டூவோட சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் என்னமா வரும்? One nought eight degree. புரியுதா? ஸோ நம்ம கூடயே கொஞ்சம் நாலஞ்சு எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். இப்ப சொல்லுங்கப்பா, நான் நைன்டி டிகிரி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஷின் கேட்க சான்சஸ் இருக்கு. நைன்டி டிகிரியோட சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் என்னன்னா ninety plus x is equal to என்ன எழுதுவோம்? One eighty degree. So அப்ப சப்ராக்ட் பண்ண என்னமா வரும்? ஒன் எயிட்டி மைனஸ் நைன்டினா அகே நைன்டி தான். அப்ப நைன்டி பிளஸ் நைன்டியை ஆட் பண்ணாதான் நமக்கு என்ன டிகிரி வரும்? ஒன் ஆனது ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி டிகிரி வரும். சரியாம்மா, சொல்றது புரியுதா? இருந்தா இது மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரியா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம இந்த ரெண்டு சிமுலேஷன்ல நம்ம பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, நிரப்பு கோணங்கள்லாம் எப்படி இருக்கும், மிகை நிரப்பு கோணங்கள்லாம் எப்படி இருக்கும். சரியா? ஸோ அடுத்த லெவல் போடலாமா? உங்களுக்கு இந்த இதுல எந்த கொஸ்டின் கொடுத்தாலும் கண்டிப்பா என்ன செய்யாது, டவுட் வராது நான் நம்புறேன். ஓகேப்பா, அடுத்தது நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா அடுத்தடுத்துள்ள கோணங்கள். சரியாம்மா, சொல்றது புரியுதா? அடுத்து நம்ம பார்க்க போற சப்டாபிக் என்ன அப்படின்னா அடுத்துள்ள கோணங்கள். அப்படின்னா என்னப்பா அடுத்து உள்ள கோணங்கள் அப்படின்னா, அது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா அட்ஜசன்ட் ஆங்கிள். சரியா? சோ அட்ஜசன்ட் ஆங்கிள்ஸ் அப்படின்னா எப்படி இருக்கும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இது என்னது? ஓன்னு வச்சுக்கலாம். இது ரே, ஓ ஏ அப்படின்னு வச்சுக்கிறோம். சோ கோணத்தை மார்க் பண்ணும்போது இப்படிதான் ஏரோ மார்க் பண்ணணும். குட்டஸ், இதெல்லாம் சின்ன சின்ன பேசிக் விஷயங்கள் தான். இப்பயே இது தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு நல்லா புரியும். ஏன் டீச்சர் இந்த அம்புக்குறி வேணுமானா, அப்ப நான் என்ன அர்த்தம், இந்த இடத்துல கோணமணி அதாவது ப்ரொட்ரக்டரை நான் இங்க ஹோல்ட் பண்ணிட்டு இங்க இருந்து தான் மெஷர் பண்ணியிருக்கேன். சரியா? ஓஏல இருந்து ஸ்டார்டிங் எங்க ஓஏ, ஓபி வந்து என்னன்னா அந்த ப்ரொட்ரக்டரை இமேஜின் பண்ணிக்கோங்க.
புரியுதா? இப்ப உங்களுக்கு விஷுவலைஸ் பண்ண முடியுதா? ஓஏல இங்க ப்ரொடெக்டர் ஹோல்ட் பண்ணிட்டு இங்க இருந்து இப்படி மெஷர் பண்ணும் போது ஓபில என்ன ஆங்கிள்னு சொல்லி என்னால மெஷர் பண்ண முடியும். ஓகேவா? சரி. சோ இது என்னமா சொல்லுவோம்? ஓஏன்றது ஒரு ரே, தமிழ்ல கதிர். சரியா? ஓஏன்றது ரே, ரேக்கு தமிழ்ல என்னம்மா? கதிர். அதே மாதிரி ஓபின்றது ஒரு ரே, கதிர்னு சொல்றோம். சரி, அடுத்து இதுல இன்னொன்னு ஒண்ணு பண்றேன்ப்பா. ஓசி அப்படின்னா இங்க ஒரு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுதா? ஆமாவா இல்லையா? இப்ப ஓஏ ஓபி ஓசி மூணுமே ரே தான். ஓ என்னதுமா? ஓ என்னது? பொது முனை. பொது முனைனா இங்க இதுதான் லைக் வெர்டெக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். சொல்றது புரியுதா? சோ பொது முனைனா வெர்டெக்ஸ். ஓ ஏ பிக்கு ஆங்கிள் மார்க் பண்ண முடியும். எஸ், சொல்றது புரியுதா? ஓ ஏ சாரி இந்த ஆங்கிள் மார்க் பண்ணும்போது என்ன சொல்லணும்னா ஏஓபின்னு சொல்லுங்க. காரணம் தெரிஞ்சுக்கோங்க, நடுவுல எந்த எழுத்து இருக்கோ அதை தான் கோணத்தை குறிக்கிறது. டீச்சர் என்ன டீச்சர் கோணம்னு சொல்லிட்டு என்னமோ தலைகீழ வி போட்டிருக்கீங்கன்னா இதுதான் கோணத்தை குறிக்கிற சிம்பல். உங்களோட ஸ்கூல் புக்ல இப்படி இருக்கும். சரியா? ஏ ஓ பி இதை இப்படி போடுவோம். லெவன்த்து டுவெல்த்து காலேஜ் எல்லாம் படிப்போம்ல, அப்ப படிக்கும் போது என்ன செய்வோம்னா இதை எப்படி மென்ஷன் பண்ணலாம்னா ஏ ஓ பி போட்டு நடுவுல என்ன சொன்னேன், இப்ப எந்த எழுத்து நடுவுல இருக்கோ அதுதான் கோணத்தை குறிக்கிற சிம்பல். அப்ப அந்த இடத்துல இப்படி இன்வெர்டட் we மாதிரி போட்டோம்னா இதை ரெப்ரசன்ட் பண்றது என்னன்னா ஆங்கிள். இதெல்லாம் லெவன்த் டுவெல்த்ல தான் ஸ்டூடெண்ட்ஸ் கத்துக்கிறவங்க. நம்ம இப்ப செவன்த்லயே கத்துக்கிட்டோம். சரியாம்மா? சோ அடுத்துள்ள கோணங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டா ஏஓபி, அதே மாதிரி பிஓசி. ஓகேவா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஓபி என்னமா இருக்கு? ஏஓபி. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த இருக்கு ஏஓபி. நல்லா டார்க் பண்ணி காமிச்சிட்டேன். ஓகே, போட்டாச்சு. அடுத்து இந்த டாட்டர் லைன்ல போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக. இந்த கோணம் வந்து என்ன போட்டிருக்கேன்? டாட்டர் லைன்ல பி ஓ சின்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டுக்குமே பொதுவான கதிர் என்னன்னா ஓபி தான் காமன் என்னது ரே. இது ஒரு கோணம், டாட்டர் லைன்ல டார்க் பண்ணி கொடுத்துருக்கேன்ல ஷேட் பண்ணது, இது ஒரு கோணம். இந்த ரெண்டுக்குமே காமன் ரே என்னன்னா O B is the common ray. இத இங்க இருந்து மார்க் பண்ண முடியுமானா எஸ். அதை என்ன சொல்லுவோம்னா ஏஓசி. ஸ்டூடெண்ட்ஸ் புரியுதா? சோ இந்த கோணம் சொல்லி முடிச்சாச்சுப்பா. இதுக்கு அடுத்து இப்ப வெரி சிம்பிள்மா, ஒன்னு ரெண்டு மூணு சொல்றோம்ப்பா, இப்படியே போதும். ஒண்ணு சொல்லிட்டேன், அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் என்னதான் சொல்லணும்? ரெண்டு சொல்லணுமா மூணு சொல்லணுமா? ரெண்டு சொல்லணும். இப்ப ரெண்டுன்னு சொல்லி முடிச்சா அடுத்து நம்ம அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் என்னதான் சொல்லணும்? மூணுன்னு தானே சொல்லணும். அடுத்தடுத்து சொல்ற மாதிரி இங்க ஏஓபின்னு சொல்லி ஒரு ரே சொல்லிட்டேன்னா இத தொடர்ச்சியா அடுத்து எங்க ஸ்டார்ட் ஆகுது? பிஓசின்னு சொல்லணும். புரிஞ்சுச்சா? அதுதான் Adjacent angles, அடுத்தடுத்து உள்ள கோணங்கள். சரி, இன்னொன்னு இதுல மூணாவது ஆங்கிள் என்னப்பானா ஏஓசி. அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஏஓபி ஒரு இருபது டிகிரி, சரியா? பிஓசி ஒரு முப்பது டிகிரினா what is the angle at A O C? யாருக்காவது சொல்ல முடியுமா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்? அப்படின்னா என்னமா அர்த்தம் அப்படின்னா எந்த எந்த ரெண்டையும் கூட்டணும்? ஏஓபியும் பிஓசியும் கூட்டணும்னு அர்த்தம். அப்ப கூட்டுனா எப்படி வரும்? நீங்களே சொல்லுங்க. கூட்டுனா என்ன வரும்? இருபது டிகிரி பிளஸ் முப்பது டிகிரி கூட்டுனா என்னம்மா? ஐம்பது டிகிரி தான் ஆன்சர். இதுக்கு ஈஸியா இருக்கா? சொல்றது புரியும் நினைக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் கம்ப பார்த்துட்டோம்னா உங்களுக்கு கான்செப்ட் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். சரியா? சோ யாருக்கு எதுவும் படிச்சதுல இது வரைக்கும் படிச்சதுல எதுவும் டவுட்ஸ் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? இருந்தா தாராளமா கேட்கலாம். இருக்கா? இதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பார்த்துடலாமா? சரி, இந்த கிளா சிமுலேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ்ல தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போதைக்கு ஜஸ்ட் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்துள்ள கோணங்களை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? Adjacent angles சொல்லுவோம். ஸோ அதை எப்படி மார்க் பண்றதுன்றது தெரிஞ்சாச்சு. இதுல மொத்தம் எத்தனை ஆங்கிள்ஸ் மார்க் பண்ணலாம்னா மூணு ஆங்கிள்ஸ் பண்ணியிருக்கோம். மொதல் ஆங்கிள் என்னது? ஏஓபி. சரியாம்மா? இங்க சென்டர்ல உள்ள அந்த லெட்டர் தான் ஆங்கிள் மார்க் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தோம். இத வந்து அந்த பர்டிகுலர் எந்த நடுவுல எழுத்து இருக்கோ அந்த எழுத்துக்கு மேல இன்வெர்டட் we, இன்வெர்டட்னா தலைகீழா விய போடுறது தான் ஆங்கிள குறிக்குது. ஸோ இது நம்ம ஹையர் கிளாஸ்ல படிப்போம், இப்பயே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பிஓசின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? அடுத்து மூணாவது ஆங்கிள் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னா ஏஓசியும் கண்டுபிடிக்க முடியும். இதுல காமன் ரே என்ன அப்படின்னா பொதுவான ஒரு கதிர் என்ன அப்படின்னா ரேனா கதிர்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சரியா? சோ ஓபி தான் காமன் ரே. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? சரி, சோ இன்னைக்கு உங்களுக்கு படிச்ச கான்செப்ட்ஸ் எல்லாமே புரியும்னு நினைக்கிறேன்மா. அடுத்தடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலா படிப்போம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? தேங்க்யூடா. Thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த்.